நற்பவி அனைவருக்கும் நல்லதே உண்டாகட்டும். வாங்க, நாம் இப்போது மூக்குத்தி அவரை பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக பறிச்சுட்டு இருந்தேன், இப்போ கொஞ்சம் நிறைய இருக்குது. மூக்குத்தி அவரை, இந்த மூக்குத்தி அவரைங்க நம்ம உப்புமாலாம் செய்கிறோம் பாருங்க, வெள்ளை ரவை. அதில் சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து ஒரு தக்காளி, பச்சை மிளகாயெல்லாம் போட்டு செஞ்சால், இந்த இந்த காயும் போட்டு செஞ்சால் சூப்பர் டேஸ்ட்டுங்க, செம டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம வெஜிடபிள் உப்புமா சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்ல, அந்த மாதிரி. நாம் இன்றைய அறுவடையை ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்களா? ம் மூக்குத்தி அவரை கீழேருந்தே பறிச்சுட்டு போவோம். பாருங்கள் எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நம்ம விட்டு போன காய்கள், பாரம்பரிய காய்கள். நான்லாம் இந்த மாடி தோட்டம் போட்டதுக்கப்புறம் தான் இந்த காயே பார்த்துருக்கேன். அதுக்கு முன்னே என் வயசில் இந்த காய் பார்த்ததே கிடையாது. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, அவங்க வீட்டு அவங்க அம்மா வீட்டில் முன்னாடி பந்தல் போட்டிருப்பாங்க இல்லைங்களா, அதில் இதை கொடி போட்டு ஏற்றிடுவாங்களாம். மூக்குத்தி அவரைன்னு அப்போவே அவங்களுக்கெல்லாம் தெரியுமா. அது டேஸ்ட்டு நல்லா இருக்குதுங்க. அது உப்புமாலாம் போட்டால் தனி பொரியலை விட உப்புமாவில் போட்டு செஞ்சால் செம்மையாக இருக்குது. பொரியலுக்கும் நல்லா இருக்குது. இருந்தாலும் நான் டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கும் போதெல்லாம் உப்புமா செய்யும் போதெல்லாம் அதை இதுக்காகவே உப்புமா செஞ்சுக்கிறது. சும்மானா செய்ய மாட்டோம். இந்த காய் இருக்குதுன்னு அர்ஜென்ட்டுக்கு கேரட் பீன்ஸ் போடுற மாதிரி நம்ம வெறும் இந்த இதை மட்டும் போட்டுக்கலாம். வாங்க, அந்த பக்கம் இருக்குது. அப்படியே போய் அப்படியே பறிக்கலாம் வாங்க.
அப்படியே பீக்கிங்கெல்லாம் பெருசாகிட்டே வருது. நாம் இந்த மூக்குத்தி அவரையை பிச்சுட்டு, ஓஹோ, மேலே தான் ஸ்டூல் போட்டு ஏறணும் போல். எவ்வளோ இந்த இது இருக்குதுங்க. ஓ, கையே வலிக்குது. அந்த குளவி, செங்குளவி இருக்குதுங்க. அதை விரட்டுறதுக்கு பார்க்கணும். சரி, எங்கள் மேலே இருக்கிறதெல்லாம் பறிச்சுட்டு காமிக்கிறேன். இந்த காயை பிச்சா பாருங்க, இந்த காயிலிருந்து பால் வருதுங்க. பார்த்தீங்களா? ஃபுல்லாக இந்த பாருங்கள், இந்த காயை பிக்கும்போது பறிக்கும்போது பால் இருக்குது. அப்புறம் வடை வடை வடன்னு ஒரு மாதிரி பிசுக்கு பிசுக்குன்னு ஒட்டுது. ஆனால் பொரியலெல்லாம் செஞ்சால் காய் அரியும் போது அதெல்லாம் இல்லை, கழுவிட்டு அரியும் போது நல்லாயிருக்கு. இந்த விதை மட்டுங்க போட்ட உடனே முளைச்சிக்குதுங்க சீக்கிரம். கீழே விழுந்திருக்கு பாருங்க விதைகள்லாம். முதலால் முளைக்கிறது இந்த விதை தான், இந்த செடி தான். அறுவடையும் ஆடிப்பட்டத்தில் முதலாக கொடுக்கறது இந்த அறுவடை தான். பாருங்க, அது போக இது பூனைக்காளி போட்டிருக்கேன். இது அப்படியே இனிமே பூ இறங்கும். நல்லா தலை தலை தலைன்னு போயிட்டுருக்கு. தக்காளியும் பறிச்சுக்கலாங்க. இதை வெடிச்சு போச்சு பழம். என்ன ரீசன்? மழை பெஞ்சிட்டே இருக்குல்ல. இங்கே ஒரு பழம் போய் கீழே விழுந்துருச்சு. உள்ளே ஒரு பழம் இருக்குது. அப்படியே ஒவ்வொன்றா பழுத்துட்டு வருது. கீழே ஒரு பழம் விழுந்துருச்சு, எடுத்துக்கலாம். நாளைக்கு மறுபடியும் வெண்டைக்காய் அவரைக்காய் பாருங்க, மறுபடியுமா. ஓஹோ, பாருங்கள் இன்றைய அறுவடை. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.